சுற்றாதீங்க சுற்றாதீங்க, சரண்டர் ஆயிடுறோம். எது வந்தாலும் பேசி தீர்த்துக்குவோம்.
எதுக்கு சாமி சரண்டர் ஆகணும் நீ?
யோ, துப்பாக்கி காட்டினா சரண்டர் ஆகாம என்ன பண்றது?
அட காரச பக்கறக்கு துப்பாக்கிய காட்டினா நான் பஸ் ஏறுறதுக்கு சாமி.
பஸ் ஏறவா? அடச்சி போயா காக்கா கி கி கோ.
ஏ சாமி நம்ம பார்த்த பேசுது.
நிறுத்துங்கயா. பஸ்ல ஏறுறதுக்கு எங்கேயா துப்பாக்கி காமிச்சீங்க?
ஏ சம்பட்டிய கேக்குற சொல்லுப்ல.
ஆ சாமே, நாங்க துப்பாக்கிய காட்டலனா நீ பஸ்ஸ நிறுத்திருப்பியா?
என்னைக்கு தான் நிறுத்திருக்க நீ?
ஆ ஆ, இந்த ரூட்ல இந்த ஒரு பஸ் விட்டா வேற பஸ் வராதுன்னு எங்களுக்கு தெரியாதா? மச்சான் யாரு மச்சான் லூஸ் பையன்கிட்ட என்ன பேச்சு?
அதானே.
இல்லையா, டிக்கெட் எடுத்துட்டு வண்டியில இருங்கயா.
என்ன ஏன் சாமி எங்க மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஆ, பஸ் ஓடும் போது துப்பாக்கி காமிச்சு டிக்கெட் எடுக்காம இறங்கிட்டீனா? இங்க பார், டிக்கெட் நீ மட்டும் எடுக்கிறியா இல்ல அந்த குடும்பம் தனித்தனியா எடுக்கிறாங்களா?
அந்தந்த குடும்பமா? என்னடா சொன்ன? நர நர நரைக்கு பிறந்த நன்னாரி நார. நல்லா காட்டுக்க. இங்க இருக்க இந்த கூட்டம் பூரா என் பொண்டாட்டி குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதுல இருக்க ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாருமே அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சிங்க. மொத்தம் இருபத்தெட்டு பேரு. இதுல அஞ்சு பிள்ளைய பொண்டாட்டி.
ஐயோ, அஞ்சு பொண்டாட்டியா?
ஒன்னு அறிமுகப்பட்டு பாத்துக்க. ஏ பாப்ல, இது என் முத பொண்டாட்டி திருமங்கலம். யார் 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 நீ வா. இது என் ரெண்டாவது பொண்டாட்டி தென்காசி. எப்படியா பச்சைக்கிளி. யார் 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 யார்? இது என் மூணாவது பொண்டாட்டி திண்டுக்கல்லு, திடமான கல். யார் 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 யார்? இது என் நாலாவது பொண்டாட்டி திருப்பாஞ்சட்டி. யார் யார் யார்? இது என் அஞ்சாவது பொண்டாட்டியா செம்பட்டி. எங்கே குழந்தையா? அடுத்து ஆறாவது பொண்டாட்டியா இவளை தான் கட்ட போறேன்.
போ மச்சான், சொல்லிட்டே இருக்க கட்டிக்கவே மாட்டேங்கிற. ஏன் புள்ள அவசரப்படுற? மச்சான் எங்க போறாரு? அவர் உடம்புல தெம்பு இருக்கு, எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுப்பாரு.
யார் யார் சிங்கி வாயாடி.
பாப்பா பாப்பா ஏறு.
யோ, என்னய்யா ஒவ்வொரு பீப்பா மாதிரி இருக்கு.
உன் கண்ணுக்கு பீப்பாடா, என் கண்ணுக்கு அம்பிட்டு பாப்பா.
ஆமா, எல்லாரும் எங்கயா போறீங்க?
அப்படி கேளு சாமியா, அப்படி கேளு. என் மாமியா இருக்குல்ல சாமி, என் மாமியா அது அவங்க ஆத்தா. அதுக்கு இருபத்தி ஒன்பதாவது பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. என் செல்போன்ல எஸ்எம்எஸ் வந்திருக்கு சாமி.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
ஆ, அந்த பயப்பிள்ளைக்கு எல்லாருமா போய் தேனை தொட்டு சேனை வைக்கிறக்காக காரியாப்பட்டிக்கு வழி அனுப்ப வந்திருக்கேன்.
ஐயோ, இருபத்தி ஒன்பதாவது குழந்தையா? உனக்கு எத்தனை குழந்தை?
எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கு நாலு மணி, அஞ்சு பொண்டாட்டிக்கு கணக்கு போட்டுக்க.
ஐநாங் இருபதா?
ஒன்னனுக்கு எட்டு எட்டு மணி கணக்கு போட்டுக்க, இருபதுக்கே வாய பழக்கிறேன் சாமி. என்ன கொஞ்ச நாளே என் மாமியா மாமனார ஓவர்டேக் பண்ண மதுரைங்கிற என் பேரை மாத்திக்கிறேன் சாமி.
ஐயா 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 ஐயா, ராசா புள்ள பாக்கி கொடுக்கறதுல என் மச்சான் நடிச்சுக்க ஆளில சாமி. போயிட்டு வர மச்சான்.
ஏன் பொண்டாட்டி கேரண்டி கொடுத்தா, என் பொண்டாட்டி கேரண்டி கொடுத்தா. மாகாளி பாகாளி பத்திரகாளி மடப்புறத்து காளி. ஏய், அம்புட்டு பேருக்கு நான் சொல்ல போற மெசேஜ் என்னன்னா, என் பிள்ளை காலேஜ்ல படிக்க போறான், அதனால எல்லா காலையும் கூடயே போகணும், கூடயே வரணும், கூடயே இருந்து கடைசி வரைக்கும் எங்க பிள்ளைக்கு படிப்பை கொடுத்து அறிவை கொடுத்து எங்க சாய்சனத்துக்கு பெருமை சேர்க்கணும் என் தெய்வங்களா.
ஐயா மறந்து போச்சே. ஐயா ஐயா ஐயா, கல்ல சுண்ணாம்பள்ளி போட்டியாப்பா?
என்ன சாமி என்ன
ஐயோ, சுண்ணாம்புக்கும் விபூதிக்கும் வித்தியாசம் தெரியாம புள்ள கண்ணை கெடுத்து முடியா மச்சான்.
சுண்ணாம்பா? ஒண்ணும் ஆகாது சாமி. சுண்ணாம்பா தான் ஆத்தா பத்திரகாளி காப்பாத்த தொடச்சு விடு.
ஐயா ராசா ராசா ராசா, வேணாம் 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 வேணாம்.
சரிப்பா.
வாய முறா, ஏன் வாய பொளக்குற?
கலெக்டராக போற பிள்ளை கை நீட்டிக்கிட்டு பெத்தவளா நீ. சாமி, இந்த முத்து மாலைய நீ கழுத்துல போட்டுக்கிட்டா அந்த முத்து மாலை கூடியே படிப்பு சொல்லி தருவா சாமி. எல்லாம் கொலை போடு சாமி. ஏ.
ஏ சாமிகளா, எல்லாரும் என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணி உபதி அள்ளி போடுங்க சாமி.
மறுபடியும்
அது சுண்ணாம்புல சாமி, உபதி சாமி. மறுபடியும் சுண்ணாம்பா போட்டு தொலைஞ்சிடாதீங்க.
Hey boys, move, move.
ஆ போ சாமி, போ சாமி, காலேஜ் நேரா போய் போ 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 போ.
Stop it. இந்த காலேஜ் கேம்பஸ்க்குள்ள உங்களுக்கு என்ன வேலை?
சாமி, இன்னில இருந்து எங்க பிள்ளை காலேஜ்ல போய் படிக்க போய் சாமி. அதுக்காண்டி என் குலசாமி எல்லாம் கும்பிட்டு உபதி அடிச்சு துப்பாக்கி சுடு நடத்தி வழி அனுப்ப வந்திருக்கு சாமி.
ஆமா சாமி,
மத்தியானம் எங்க வீட்டுல விருந்து வச்சிருக்க குடும்பத்தோட வந்து சாப்பிட்டு போங்க
எது?
வா சாமி.
சாமி.
யோ, இது வீடா காலேஜ்? அது
சாமி, நாங்க எங்க அடுப்பத்த வைக்கிறோமோ அந்த இடம் பூரா எங்களுக்கு வீடு சாமி. எங்கிட்ட பட்டா கேட்க மாட்டாங்க, இடத்து வரை கேட்க மாட்டாங்க.
you bloody stupid idiot, what the hell you are talking?
ஏன் புள்ள சாமி நம்ம பார்த்த பாத்துட்டு ஏன் நம்மள மாதிரியே கத்துது.
யோ, இப்ப நான் பேசுனது இங்கிலீஷ்யா?
ஏப்ல என்ன சாமி நம்ம கிட்ட இங்கிலீஷ் பேசுது?
அதானே தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ்ல பேசாம என்னத்துக்கு இங்கிலீஷ்ல பேசுற சாமியா? இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க கிட்ட பேசாமியா?
சாமி, எங்கிட்ட இங்கிலீஷ் பேசுறது சாதாரண இல்ல சாமி.
இதோ பார், இங்க எம்பி, எம்எல்ஏ, மினிஸ்டர், கலெக்டர் பசங்க எல்லாம் படிக்கிற காலேஜ். அவங்க கூட இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணது கிடையாது.
ஏ சாமி, அவங்களுக்கு வெக்கமான சூடு சொன்ன தர போட்டு மூடி இருக்கு சாமி.
எங்களுக்கு எப்பவும் திறந்த வழியா சாமி, அதனால பிரியா சந்தோஷமா போ சாமி.
அது போக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் எங்கள்கிட்ட இருக்கு சாமி. எங்களை மாதிரி உலகத்துல யாருமே சந்தோஷமா இருக்கல சாமி. என்ன
ஏய், நிறுத்துங்கய்யா. இதோ பார், ஒழுங்கா மரியாதை நீங்க கேம்பஸ் விட்டு வெளியே போனதான் உங்க பையன் காலேஜுக்குள்ள போவான்.
என்ன சாமி எங்க பிள்ளை உள்ள படிக்க போயிட்டா நாங்க எதுக்கு இங்க இருக்கணும்? இப்பயே நாங்க எல்லாரும் வெளியே போறோம் சாமி. போ சாமி, உள்ள போ சாமி, போ. போறாது நம்ம ஆசீர்வாதத்தை வாங்கி
ஆத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணுத்தா. அப்பா நீ ஆசீர்வாதம் பண்ணு போ.
ஏய், சி சி சி
ஆத்தா நீங்க ஆசீர்வாதம் பண்ணு சாமி.
எங்க சாமி பெருசாலியா படிக்க வந்தான்?
போ போ போ, உள்ள போ போ.
ஏன் நம்ம பிள்ளை காலேஜுக்குள்ள போயிருச்சா?
அத்தா அப்பா நான் காலேஜுக்குள்ள
புள்ளைய பார்க்கலாம் வந்தா இன்னும் காணா. ஏண்டி போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்க?
பேனு மச்சான்,
சும்மா மச்சான்.
ஆமா பேனு தள்ளி படுக்கிற கேக்குறது இல்ல, பக்கத்துலயே பறக்கிறது.
ஐயா மச்சான் பேன மட்டும் எடு மச்சான்.
ஏ அத்தை, எங்க அப்பா.
ஐயா ஐயா மச்சான் புள்ள
புள்ள வந்துருச்சு சாமி, புள்ள வந்துருச்சு.
ஐயா என்ன ராசா இழைச்சு போயிட்ட
அத்தா, பீட்ரூட், பீன்ஸ், முட்டைக்கோசு, முள்ளங்கி முசலுக்கு போறதா எனக்கு போடுறாங்க அத்தா. ஆனா உன் பயலுக்கு அந்த முசல போட மாட்டாங்க அத்தா.
அப்படியா?
ம்
எங்க நாக்கு நீட்டு? அடடட, பிள்ளைக்கு நாக்கு செத்து போயில கிடக்கு.
மச்சான்? என்ன ஏதுன்னு உடனே பாத்துரு மச்சான், இல்ல புள்ள துரும்பால போடா.
ஆமா மாமா, ஏன் மச்சாங்க தலைக்கு மேல எது வந்தாலும் சுட்டு தள்ளுங்கடா.
சரி மச்சான்.
ஏ மச்சான், மேல ஒரு ஏரோப்ளேன் பறக்க சுட்டுருவா.
ஏ அதை சுட்டா குடும்பத்துல ஜெயிலுக்கு போன ஈன காக்கா குருவி எதுவும் பறக்கலாம் பாரு.
தூரத்துல ஒரு காக்கா பறக்குது மச்சான்.
சுட முடியாது சாமி.
ஏன் முடியாத? மச்சான் கிட்ட கொடுங்க மச்சான் சுட்டு போடா.
அதானே குடுறீங்க, சுட்ட பாரு.
ஏன் மச்சான் என்ன இப்படி பாத்துட்டு இருக்க? உன்னை பத்தி எல்லாத்தையும் பெருமையா சொல்லியிருக்கேன், நீ என்னமோ பீசு பண்ண மாதிரி பாத்துட்டு இருக்க.
யார பார்த்து பேசி போச்சுக்கிற? உன்ன மாதிரி இன்னும் பத்து பிள்ளை கட்ட வேண்டி நானு.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது மச்சான்.
அப்ப இன்னைக்கு பாத்துக்குமா என்னடி வருது?
வருது வருது வருது. மேல போறது காக்கா கீழே வருது.
எங்க வருது?
என் மச்சான் சுடு சுடு மறுபடியும் மேல போதே.
இரு சாமி.
என் குத்து மதிப்பா சுட்டு தலை.
எப்பாய், பிரின்சிபால் மண்டையில நீ சுட்ட காக்கா விழுந்துருச்சு பாய்.
சாமி ரொம்ப thanks சாமி.
அக்கா இதே சுட்டா போட சொல்ல. ஐயோ
தெரியாத சீக்கிரம்.
நல்ல கொளுத்த காக்கா.
ஏய், இன்னைக்கு என்னடா நடக்குது இங்க?
என்ன சாமி, என் புள்ளைக்கு கவுச்சியா கண்ணுல நீங்க காட்டுறது இல்லையாமே?
யார் சொன்னது? வாரத்துக்கு ஒரு நாள் சிக்கன் மட்டன் எல்லாம் போடுறோம்ல,
சிக்கன் மட்டன் எது சாமி? என் பிள்ளைக்கு காடை கவுதாரி காக்காயெல்லாம் சுட்டு போட்டா தான் பிள்ளைக்கு உடம்பு தரும், நல்லா பாடிப்பு வரும்.
அதுக்காக காலேஜே நார் அடிக்கிறதா?
உங்க கேண்டீன் சாப்பாடு அதை விட நாறுதுன்னு எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளைகிட்ட ரிப்போர்ட் கொடுத்துறாங்க சாமி. முதல்ல அதை சரி பண்ணு சாமி.
பண்றேன் பண்றேன்டா, கிளியர் பண்றேன்.
ம் பண்ணுங்க. ஏய் என் கண்ணு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஒப்பே ஒரு நாளைக்கு உனக்கு பாம்பு பல்லி பாச்சா
கொக்கு குருவி கோட்டா
ஓடா ஓடுப்பு
எறும்பு வரைக்கும் அடிச்சு போட்டு சாப்பிட வைக்கிறேன். நீ மட்டும் நல்லா பாடி.